அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவம்பர் இருபத்தி இரண்டு, கார்த்திகை ஆறு. வேள்வி. பரம்பொருள் என்னும் வேள்வி தீயில் என்னை படைத்து விடுவேனாக. உலகினின்று தான் ஏற்பதை விட யார் உலகுக்கு அதிகமாக வழங்குகிறானோ அவன் வேள்வி வேட்பவன் ஆகிறான். வேள்வியின் மூலமாகவன்றி வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. வேள்வி வேட்காதவன் திருடன். வேள்வி வேட்பவனோ இகம் பரம் ஆகிய இரண்டையும் பெறுகிறான். காம கடல் கடந்து கரையேறி போவதற்கே ஓமக் கனல் வளர்த்தி உள்ளிருப்பதற்காலம். பத்ரகிரியா. வேள்வி. வேள்வி என்பதுல மூன்று விதமான கருத்துக்களை நாம இங்க பார்க்கிறோம். முதல்ல பொதுவாக வழங்கப்படும் பொருள் வேள்வி, யாகம், ஹோமம், யஜ்ஞம், இதெல்லாம் ஒரு பொருளை குறிக்கிறது. அக்னி மூட்டப்படுகிறது, அதுல நெய் சொரிந்து இறைவனை வழிபடுவது. யாகம் என்றால் தியாகம் என்பார்கள். என்னுடையது என்று கருதி வந்த ஒன்றை தியாகம் செய்து கொடுத்து விடுவது, அது வேள்வியில நடக்கிறது. ஆதி காலத்துலலாம் கோயில்களில் வேள்வி செய்து அதன் மூலம் இறைவனை வழிபடுவதுதான் பழக்கமா இருந்தது பாரத தேசத்துல. அப்புறம் இப்ப வேள்விகள் எல்லாம் குறைஞ்சு ஆலய வழிபாடு வந்திருக்கிறது. ஆனா இப்போ நாம சின்ன அளவுல வேள்விகளை தொடர்கிறோம். என்ன, இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த புது வீட்டுல குடி புகும்போது முதல்ல ஒரு ஹோமம் பண்ணிடுறோம். கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சாந்தி ஹோமம், வாஸ்து ஹோமம், இதெல்லாம் செய்து விட்டு உள்ள போறது வழக்கம். இது ஓரளவு பொதுவாக பரவலாக இருக்கக்கூடிய வேள்விகள். அப்போ வேள்வின்னு சொன்ன ஏற்கனவே நம்ம சொன்னபடி தீ வளர்த்து அந்த அக்னியிலே நெய் சொரிந்து இறைவனை வழிபடுவது. இந்த அடிப்படை கருத்தை வைத்துக் கொண்டு சுவாமிஜி இரண்டு விதமான மேலான வேள்விகளை சொல்லுகிறார். என்னன்னு பார்ப்போம். முதல்ல பரம்பொருள் என்னும் வேள்வி தீயில் என்னை படைத்து விடுவேனாக. வேள்வின்னு சொன்னா அதுல நெய் ஊத்தணும். அந்த நெய் ஊத்து ஊத்தத்தான் அது நல்லா எரியும். அப்புறம் மிந்தியெல்லாம் இந்த வேள்வியை முன்னிட்டு உயிர் பலி எல்லாம் கொடுத்து வந்தார்கள். அடுத்த உயிரை ரொம்ப கஷ்டப்படாம வலிக்காம எடுத்து இறைவனுக்கு கொடுத்து விடலாம், அதுல ஒண்ணும் நமக்கு கஷ்டம் இல்லை. ஆனா எதை கொடுக்க சொல்றாருங்க சுவாமிஜி? என்னை படைத்து விடுவேனாக. நீ அடுத்த உயிர் வாயிலா ஜீவனை பிடிச்சு அங்க போய் நீ கொடுக்காத, உன்னையே நீ கொடுத்து விடு. ஐயோ, என்னன்னு இந்த தீக்குள்ள போடணுமா? இல்ல, இறைவன் கொடுப்பது என்பது உன்னை இந்த புறத்தோற்றத்தில் உள்ள பஞ்சபூத்தங்களில் ஒன்றாகிய அக்னியில் கொடுப்பது அல்ல, அறிவாகிய கனலில் உன்னை அர்ப்பணிப்பது. பரம்பொருள் என்னும் வேள்வி தீயில். பரம்பொருள் என்பதே அறிவு மயம், சத்து சித்து ஆனந்தம். அது அறிவு மயமா இருக்கு. அந்த அறிவுங்கிறது நமக்கு தெரிகிற அறிவுக்கும் ஆதாரமான மூல அறிவாகிய உணர்வு, கான்சியஸ்னஸ், பிரக்ஞை. அதனால பரம்பொருள் என்னும் வேள்வி தீயில் அந்த அறிவு என்பதே ஒளி சுடர் தான். அதனால நீ வேற தீயெல்லாம் இங்க மூட்ட வேண்டாம், இறைவன்கிற அறிவு தீயில் உன்னை கொடுத்து விடு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இறைவனை உணர்ந்து கொண்டிரு, உன்னுடைய மனச இறை உணர்வில் செலுத்தி விடு. அப்ப இந்த மனசே அதுல கரைஞ்சு போயிடும், அல்லது எரிந்து சாம்பலாகிவிடும். அப்ப மனசு இல்லாம நீ எப்படி வாழ்வதுன்னா, இறைவன் உன்னுள் பூரணமாக குடிக்கொண்டிருக்கின்றாரே, அதனால உனக்கு அழிவில்லை, நித்திய வாழ்வுதான். பரம்பொருள் என்னும் வேள்வித்தீயில் என்னை படைத்து விடுவேனாக. என்னை என்பது என்ன? இந்த அகந்தையை, தனி ஜீவ வியக்தியை, நான் ஒரு தனியாள் என்று மற்றவரிடமிருந்து நம்மை பிரித்து அறியும் அந்த உணர்வை, அதை நீ இறைவனுக்குள் கொடுத்து விடு. இது முதல் வகையான வேள்வி, ரொம்ப கடினமான உயர்ந்த வேள்வி. அடுத்து வரக்கூடிய விளக்கங்கள்ல சுவாமிஜி இன்னொரு விதமான வேள்வியை சொல்றாங்க, பார்ப்போம். உலகினின்று தான் ஏற்பதை விட யார் உலகுக்கு அதிகமாக வழங்குகிறானோ அவன் வேள்வி வேட்பவன் ஆகிறான். உலகின்று தான் ஏற்பதை விட, இப்போ மனிதனுடைய வாழ்க்கை வந்து சமுதாய வாழ்க்கையா இருக்கிறதுனால, மற்ற மனிதர்களோடு சேர்ந்து வாழ்வதனால கொடுக்கலும் வாங்கலும் அங்க தவிர்க்க முடியாது. சில பேர் வந்து நல்ல தாராளமா கொடுப்பாங்க, ஆனா அடுத்தவங்கள்ட்ட வாங்குறதுக்கு யோசிப்பாங்க, நல்ல கௌரவம் உள்ளவங்க. சில பேர் வந்து தன் காரியத்தை சாதிச்சுக்கணும்னு என்ன வேணாலும் அடுத்தவங்கள்ட்ட வாங்கிடுவாங்க, இவங்க குடுக்கறதுக்கு முடியாது, கைப்பண்டா கருணை கிழங்கு. சில பேர் வந்து கொடுத்துக்கவும் மாட்டாங்க, வாங்கிக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கிறது கஷ்டம். எப்படியும் ஏதாவது ஒண்ணு நாமளும் மத்தவங்களுக்கு கொடுக்கணும், நாமளும் மத்தவங்ககிட்ட இருந்து வாங்கி ஆகணும். வாழ்க்கை அப்படி ஒரு பரஸ்பரம் பாவயந்தகன்னு கீதை சொல்லுகிறது. ஒருவரை ஒருவர் நன்கு பேணி வாழுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இந்த உலகை படைக்கும் போது. அதனால இந்த உலகில ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்வது என்பதுதான் அடிப்படை. அந்த அடிப்படையில் நம் வாழ்க்கை அமைந்தால் நல்லது, இல்லைன்னா சங்கடப்படணும். அதனால நாம ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது வாங்கணும். இப்போ கொடுக்கறது வாங்குறதுங்கிறது எவ்வளவு அளவுல இருக்கணும்? நான் ஏற்பதை விட உலகுக்கு அதிகமாக வழங்க வேண்டும். நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு உதவி வாங்கிக்கிட்டேன்னா நான் ஆறாயிரமாவது இந்த உலகுக்கு திரும்ப செய்து விட வேண்டும். நான் கொடுப்பதுதான் அதிகம் இருக்க வேண்டும். அப்படி செய்தால் நீ வேள்வி வேட்பவன் ஆகிறாய். நீ வந்து ஹோம குண்டம் சமைத்து அக்னி நெய் நைவேத்தியம் எதுவும் கிடையாது, வேள்வி செஞ்சுட்ட. எப்போ உலகிலிருந்து பெறுவதை விட உலகுக்கு நீ கொடுப்பது அதிகமாக இருந்தால் நீ வேள்வி வேற்றவன் ஆகிறாய். அதனால ஹோமம்னு சொன்ன இந்த விறகு வச்சு தீ மூட்டுறது மட்டும் ஹோமம்னு நினைக்காதே, அது ஒரு விதமான இறை வழிபாடு, சந்தேகம் இல்லை. ஆனால் அதை விட உயர்ந்தது நீ உலகுக்கு அதிகம் கொடுத்து கொண்டே இரு, அது உனக்கு என்ன செய்தது என்று யோசிக்கவே வேண்டாம். வேள்வியின் மூலமாக வன்றி வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. ஏன் அப்படி கொடுக்கணும்? அப்படி கொடுக்கும் பொழுதுதான் நீ முன்னேறுகிறாய். உன்னுடைய அகந்தை சுயநலம் குறைய குறைய உன்னிடம் உள்ள நலமும் சக்தியும் திறமையும் அறிவும் நன்கு வெளிப்பட்டு வாழ்க்கை விகசிக்கும். அதனால நீ அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போதுதான் உனக்கு வளர்ச்சி ஏற்படும். வேள்வி வேட்காதவன் திருடன். இப்படி அடுத்தவங்களுக்கு கொடுக்காம இருந்தா என்ன ஆகும்னா நீ திருடன். ஏன்னா உலகம் உனக்கு ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறது, அப்ப நீ உலகத்துக்கு என்ன செய்வ? அதை தவிர்க்கவே முடியாது. இப்ப நாம் காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து இரவு படுக்க போறதுக்குள்ள செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் அடுத்தவர்களை சார்ந்திருக்கிறான். நம்ம வந்து துட்டு கொடுத்து வாங்குறோம்னு சொன்னா கூட இத்தனை பேர் வேலை இல்லாம அது நடக்காது.
சமுதாயம் என்பது பரஸ்பரம் உதவி கொள்வதில் தான் இருக்கிறது. நீ அந்த உதவியை ஏற்றாக வேண்டும். ஆனா நீ என்ன செய்யணும்? நீ பண்பில் உயர்ந்து போக வேண்டும் என்றால் நீ கொடுப்பது அதிகம் இருக்க வேண்டும். அப்படி கொடுப்பது குறைந்தால் நீ திருடன். சமுதாயத்திலிருந்து வாங்கிட்ட, நீ ஒண்ணும் கொடுக்கல இல்ல, அப்ப திருடன் தான். வேள்வி வேட்பவனோ இகம்பரம் ஆகிய இரண்டையும் பெறுகிறான். இந்த உலகிலேயும் நீ நல்லா இருக்கலாம், மறுமையிலும் நல்லா இருக்கலாம். எப்போ? வேள்வி வேட்கும் போது. எத்தகைய வேள்வி? இந்த தீமூற்ற வேள்வியை சொல்லல, அதிகம் உலகுக்கு கொடுப்பதாகிய வேள்வி. தன் இருக்கக்கூடிய நல்லதை ஒருத்தன் வழங்கி கொண்டே இருக்கிறான். பேச்சு திறமை உள்ளவன் அந்த பேச்சு திறமையா நல்லது செய்யணும். அடுத்தவங்களை கெடுக்கிற மாதிரி தப்புக்கு தூண்டுற மாதிரி பேசாம நல்லதை பேசணும். வருத்தப்படுறவங்களுக்கு நல்லது சொல்லி எடுத்து சொல்லணும். தெரியாம இருக்கிறவங்களுக்கு சொல்லணும். இப்படி செய்து வந்தா அவன் வந்து வேள்வி செய்தவன் ஆகிறான். அடுத்தவங்களுக்கு உதவுற காரியம் நடக்கணும் உன் மூலம், அதுதான் வேள்வி அப்படின்னு இங்கே சமுதாய வாழ்க்கைக்கான வேள்வியை சொல்றார். முதல்ல சொன்னது அக வாழ்க்கையிலே ஆண்டவனிடத்து நீ எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும், உன்னை நீ இறைவனுக்கு கொடுத்து விட வேண்டும், அகங்காரத்தை விட்டொழிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அந்த முதல் கருத்தை விளக்கும்படியாக ஒரு பாடலை மேற்கோள் காட்டுகிறார். காம கடல் கடந்து கரையேறி போவதற்கே ஓம கனல் வளர்த்தி உள்ளிருப்பதெக்காலம். காமக்கடல் கடந்து, காமம் என்பது ஆசை, ஆசையானது ஒரு கடல் போல பரந்து விரிந்து ஆழமாக இருக்கிறது. எல்லார் மனசுலையும் அப்படி வண்டி வண்டியா ஆசை, என்னன்னே சொல்ல முடியாது. அத கடல்னு சொல்லிட்டாரே, அந்த ஆசை என்கிற கடலை நான் கடந்து செல்ல வேண்டும். எனக்கு வாழ்க்கை என்பது எப்படி இருக்கிறது? ஆசை கடலாக இருக்கின்றது. அதில் தான் நான் தத்தளித்து தடுமாறி கொண்டிருக்கிறேன். நான் எப்படி அக்கறை போவது? அதற்கு ஒரு வழி இருக்கிறது அப்படின்னு குரு சொல்லுகிறார். ஓமக்கனல் வளர்த்தி, நீ ஒரு ஹோமம் செய், அதுல அக்னியை மூட்டு, அதுல நெய்யை ஆகுதியாக கொடுத்து அந்த அக்னியை ஓங்கி வளரச் செய். அப்படியா? இதுக்கு எவ்வளவு செலவாகும், எவ்வளவு ரூபா கொடுக்கணும் உங்களுக்கு? இந்த குரு சொல்றார், அப்பா நான் புரோகிதன் இல்லை, நீ எனக்கு ரூபா எல்லாம் கொடுக்க வேண்டாம், உன்னுடைய அகங்காரத்தை கொடுத்து விடு. உன்னுடைய அகங்காரத்தை இந்த ஹோமத்திலே ஆகுதியாக கொடுக்கும்படி இதை நீ உனக்குள்ளேயே வளர்ப்பாயாக. உள்ளிருப்பதை காலம், உள்ளுக்குள்ள ஹோமம் வளர்க்கிறதா? அது என்ன? மானச பூஜை மாதிரி மனசுக்குள்ளேயே பாவத்தாலேயே நீ எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமம், ரகோயாக கிரமாராத்யா ரகஸ்தர்ப்பண தர்ப்பிதா. ரகோயாகத்தினால் முறையாக வழிபடப்படுபவள். ரகோயாகம்னா என்ன? ரகசியமாக செய்யப்படும் வேள்வி. ரகசியம்னா என்ன? வேண்டாததுல போறவங்க தான் அதான் ரகசியமா செய்வாங்க. இல்லாட்டா ஓப்பனா செய்ய வேண்டியதானே. ஹோமத்துல என்ன ரகசியம்? ஆத்ம சாதனத்தில் ஆழ்ந்து உள்ளே செல்கிறவன் புற உலகுக்கு விளம்பரப்படுத்திக் கொள்ளாமல், ஏன்னா அவங்க பாராட்டுறேன்னு சொல்லி வணங்குகிறேன்னு சொல்லி வந்து நம்மளை வெளியில இழுத்து போட்டுருவாங்க. உள்நோக்கல் திரும்பிக் கொண்டிருக்கிற நாம அதை விட்டு விட்டு வெளியில வந்து விடுவோம். அது நமக்கு வீழ்ச்சி. அதனால நீ ரகசியமா பண்ணு. ஆத்ம சாதனத்தை ஒருபோதும் விளம்பரம் பண்ணக்கூடாது. அப்படி நீ உள்ளுக்குள்ள பண்ணக்கூடிய அந்த யாகத்துல போட வேண்டிய பொருட்களை பத்தி சொல்லியிருக்கு. இந்த ரகோ யாகத்திலே, அகத்தில் நிகழும் யாகத்திலே எட்டு பொருட்களை போடணுமா.
தர்மம் அதர்மம். நம்ம வாழ்க்கையில இருமைகள் இப்படி இருந்து கொண்டே இருக்கு. தர்மம் அதர்மம், நல்லது செய்யி கெட்டதை செய்யாதே அப்படின்னு ஆரம்பத்துல ஒருத்தரை பண்படுத்துகிறோம். அந்த தர்மம் அதர்மம் ரெண்டையுமே இந்த யாகத்துல போட்டு விட வேண்டும். அந்த தர்மம் அதர்மத்துக்கு அது எப்படி வெளிப்படுகிறது அப்படின்னு சொன்னா, பாப்பம் புண்ணியம். பாப்பம் வந்து அதர்மம், புண்ணியம் வந்து தர்மம். பாப்ப புண்ணியம் எப்படி நமக்கு தெரிகிறது? பாப்பம் துன்பமாக அனுபவிக்கப்படுகிறது, புண்ணியம் இன்பமாக அனுபவிக்கப்படுகிறது. அப்ப இது விளைவு. எதனுடைய விளைவு? செயல்களின் விளைவு. ஒரு செயல் செய்தா அதுக்கு ஒரு விளைவு இருக்கும் இல்லையா? அந்த விளைவு தான் பாப்பம் அல்லது புண்ணியம், செயலின் தன்மைக்கேற்ப. அப்போ தர்மம், தர்மத்துல தர்மத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடியது பாப புண்ணியம். அது எதனுடைய விளைவுன்னு பார்த்தா செயல்கள், நல்ல செயல்கள் அல்லது தீய செயல்கள். செயல் எப்படி வருதுன்னு பார்த்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா மனசனுடைய எண்ணம். சங்கல்பம் விகல்பம். சங்கல்பம் அப்படின்னு சொன்னா மனசுல ஆசையின் தூண்டுதலால் எழுகிற எண்ணம். அந்த எண்ணம் உள்ளத்துல எப்படி எழுகிறது? ஆசையால் தூண்டப்பட்டு. நம்முடைய பெரும்பாலான எண்ணங்கள் ஆசையால் தூண்டப்பட்டு எழுகின்றன. அவற்றை சங்கல்பம் என்று சொல்லுகின்றோம். சங்கல்பம் மனசுல எழும்பொழுது அதை பத்து தடவை திரும்ப திரும்ப நினைச்சோம்னா, ஆசையா இது வேணும் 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 அப்படின்னு நினைச்சிட்டோம்னா, அடுத்த தடவை ஆசைங்கிற தூண்டுதல் இல்லாமலே அந்த எண்ணம் எழும்பிவிடும். இது விகல்பம். விகல்பம் என்பது இங்கே தூண்டுதல் இல்லாமல் தானாக வருகிற எண்ணம். ஆனா விகல்பமும் ஒரு காலத்துல சங்கல்பமா நாம உள்ள போட்டு நம்ம மனசுலயே அடிப்பகுதியில புதைந்திருந்து திரும்ப இப்ப வெளிவருவதுதான். அதனால சங்கல்பம் விகல்பம். ஆசையால் தூண்டப்படுவது சங்கல்பம், தானாக வருவது விகல்பம். இந்த எட்டையும் இந்த ரகசிய யாகத்துல பரம்பொருள் என்கிற அக்னியில போட்டுடணுமா. ஞான வேள்வியில ஞான சொரூபியாக இறைவனுக்குள் இதெல்லாம் போடணும். தர்ம அதர்மத்தையும் விட்டு நீ அதற்கு உயர்ந்து போகணும். அப்ப என்ன செய்யணும்? சங்கல்பத்தை விட வேண்டும். நீ பாப புண்ணியத்துக்கு அப்பால் செல்ல வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? சங்கல்பத்தை விட வேண்டும். நீ நல் செயல் தீ செயல் இதையெல்லாம் தாண்டி போய் அமைதியா இருக்கணும். அப்பவும் சங்கல்பத்தை விடணும். எல்லாவற்றுக்கும் மூலம் ஆசையோடு கூடிய எண்ணம். அதை துறந்து விட்டால் நீ அமைதியாக இருக்கலாம். அதத்தான் இந்த யாகங்கிற முறையில பாவிச்சு பார்க்கிறோம். நாம மானசீகமாக நம்முடைய மனதில் எழக்கூடிய எல்லா ஆசையின் தூண்டுதல்களான எண்ணங்களை எல்லாம் இந்த அக்னியிலே, ஞான அக்னியிலே போட்டு எரித்து விடுகிறேன் என்று பாவனை பண்ணுகிறான். தர்ம அதர்மத்துல ஆரம்பிச்சு ஒன்னா போய் உள்ள வந்து சங்கல்பத்தை முற்றுமாக துறந்து விடுதல். இதுதான் ரகோயாகம். ஓமக்கனல் வளர்த்தி உள்ளிருப்பதைக்காலம். அப்படி நான் உள்ளுக்குள்ள உலகறியாமல் செய்து கொண்டிருக்க வேண்டிய அற்புதமான யாகம் இது. அதை நான் என்னைக்கு செய்ய போறேன்? இறைவா நீ அருள் புரி, அப்பொழுதுதான் இது நடக்கும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.